Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். பதினெட்டாவது மக்களவையினுடைய முதல் கூட்டத்தொடர் நாளைக்கு நடக்க இருக்கு. பாஜகவை சேர்ந்த bhartruhari mahtab பதினெட்டாவது மக்களவையினுடைய தற்காலிக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார். அதுக்கு பிறகு சபாநாயகர் தேர்தல் நடக்கும். ஆனால் இந்த நியமனமே வந்து பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. bhartruhari mahtab எந்த அடிப்படையில் தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, தற்காலிக சபாநாயகர் அப்படிங்கிற விஷயத்துக்கு சட்டப்படி எந்த விதமான நெறிமுறைகளும் கிடையாது. யாரை நியமிக்கணும் அப்படின்னு அரசியல் சட்டம் எந்த விதமான வரையறைகளையும் சொல்லலை. ஆனால் மரபு அப்படிங்கிற ஒன்று இருக்கு. மக்களவையினுடைய மரபுப்படி மக்களவையில், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்களவையில் சீனியர் மோஸ்ட் மெம்பர் யார் இருக்காங்களோ அவங்கள தற்காலிக சபாநாயகராக நியமிக்கிறது தான் மரபா வந்து இவ்வளவு நாளாக இருந்துட்டு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் கமல்நாத்தும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ அமைச்சராக இருக்கிற டாக்டர் வீரேந்திரகுமாரும் தற்காலிக சபாநாயகர்களாக இருந்து எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சாங்க. அந்த அடிப்படையில் இந்த மக்களவையினுடைய சீனியர் மோஸ்ட் மெம்பர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவில் மாவேலிக்கரா தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற கொடிக்குன்னில் சுரேஷ் தான் சீனியர் மோஸ்ட் மெம்பராக இருக்கிறார். எட்டாவது முறை அவர் எம்பியா இருக்கிறார். அவருக்கு தான் தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அறிவிப்பு வந்தப்போ ஒடிசாவை சேர்ந்த எம்பியான bhartruhari மஹ்தப்புக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இது பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. காங்கிரஸ் கட்சி ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. மரபுகளை பாஜக மீறுது. கொடிக்குன்னில் சுரேஷ் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு தற்காலிக சபாநாயகர் அப்படிங்கிற வாய்ப்பை கொடுக்க வேணான்றதுக்காக பாஜகவை சேர்ந்த bhartruhari மஹ்தப்புக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸ் எழுப்பியிருக்கு. காங்கிரஸ் மட்டும் இல்லாம கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் இதே கேள்வியை எழுப்பியிருக்கார். எட்டாவது முறை எம்பியா இருக்கிற ஒரு சீனியர் மோஸ்ட் எம்பிக்கு தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா அவரை விட ஒரு ஜூனியருக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் சங் பரிவார் அரசியலா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் எழுப்பியிருக்கார். ஒரு அப்பர் காஸ்ட் பாலிடிக்ஸை பாஜக பண்ணுது, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு உயர்ந்த பதவி, எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு பதவி கொடுக்க வேணாம் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை பினராயி விஜயன் எழுப்பியிருக்கார். அது மட்டும் இல்லாம பினராயி விஜயன் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். இது ஏன் நடந்தது, தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு கொடிக்குன்னில் சுரேஷுக்கு கொடுக்கப்படாம bhartruhari மஹ்தப்புக்கு கொடுக்கப்பட்டது ஏன் அப்படின்னு பாஜக விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இதுக்கு பாஜக தரப்புல இருந்து ரெண்டு வெவ்வேறு கருத்துக்கள் வந்து வந்திருக்கு. ஒன்று, கேரள பாஜக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொடிக்குன்னில் சுரேஷுக்கு நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப மூத்த அரசியல் தலைவர், ஒரு புத்திசாலி, அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நினைச்சதுன்னா அவரை மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக நியமிங்க, அவருக்கு வந்து நீங்க வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேரள பாஜகவில இருந்து சுரேந்திரன் சொல்லியிருக்கார். இதற்கு அடுத்ததா சம்பித் பத்ரா, பாஜகவினுடைய எம்பி சம்பித் பத்ரா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, புரோட்டம் ஸ்பீக்கர், அதாவது இடைக்கால தற்காலிக சபாநாயகர் நியமிக்கிறதுக்கு எந்த விதமான வரையறைகளையும் அரசியலமைப்பு சட்டம் செய்யல, இது சட்டப்பூர்வமான நியமனம் கிடையாது, இதுக்கு இப்போ இவங்களை தான் நியமிக்கணும் அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை, மரபுகளினுடைய அடிப்படையில தான் இதை நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவுரையும் வந்து அவர் கொடுத்திருக்கார். எதுக்காக கொடிக்குன்னில் சுரேஷுக்கு கொடுக்காம bhartruhari mahtab அந்த பதவி கொடுக்கப்பட்டது அப்படின்னா, யாரு வந்து கன்சிக்யூட்டிவா இருக்காங்களோ, தொடர்ச்சியா வந்து பதவியில இருக்கிறவங்க யாரோ அவங்களுக்கு தான் இது கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது மரபு. அதனாலதான் தொடர்ச்சியா ஏழாவது முறை பதவியில இருக்கிற bhartruhari mahtabுக்கு வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கு. கொடிக்குன்னில் சுரேஷ் எட்டு முறை எம்பியா இருந்திருக்கிறார். ஆனா எட்டு முறையும் வந்து அவர் தொடர்ச்சியா இருந்தது கிடையாது. அதனால அவருக்கு கொடுக்காம பாஜகவை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை, ஒரு பதிலை வந்து பாஜக தரப்புல இருந்து சம்பித் பத்ரா சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை எப்படி கையில எடுத்திருக்காங்கன்னா, பாஜகவினுடைய அப்பர் காஸ்ட் பாலிடிக்ஸுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறதான் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு கட்சிகளினுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஹைகமாண்டும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கொடிக்குன்னில் சுரேஷும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். காங்கிரஸ் கட்சியினுடைய கே சி வேணுகோபால் ரொம்ப வெளிப்படையா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு பதவி கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக பாஜக செயல்படுது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கார். அதே குற்றச்சாட்டை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் முன் வச்சிருக்கார். இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ற விதமா பாஜக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு நீங்க ஏன் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த வாதங்கள் அரசியல் களத்துல எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி காங்கிரஸ் கட்சி முன் வச்சிருக்கிற இன்னொரு குற்றச்சாட்டு, மக்களவையினுடைய மரபுகளை பாஜக பின்பற்ற மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு பாஜக மேல நீண்ட நாட்களா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இருக்கு. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு துணை சபாநாயகர் பதவியை இரண்டாவது பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்காம அதிமுகவுக்கு கொடுத்திருந்தாங்க. அப்பவே வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பே வந்து ஒரு யாருக்கும் கொடுக்கப்படாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினேழாவது மக்களவையில துணை சபாநாயகர் அப்படிங்கிற பொறுப்பு காலியாவே விடப்பட்டிருந்தது. இந்த விஷயங்களை எல்லாம் முன் வச்சு பாஜக மேல வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்த குற்றச்சாட்டை இப்போ தற்காலிக சபாநாயகர் விவகாரத்திலையும் காங்கிரஸ் கட்சி முன் வச்சிருக்கு. எதிர்கட்சிகளும் இந்த விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக பாஜக செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பாஜக எப்படி கையாள போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விஷயத்தை, இந்த இடைக்கால தற்காலிக சபாநாயகர் நியமனத்துல மரபுகள் மீறப்பட்டதா சொல்லப்படுற விஷயத்தை விஷயம் மக்களவைக்குள்ள எடுபடுமா அல்லது மக்களவைக்குள்ள எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை எழுப்புமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.